அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் டேஸ்டியான ஒரு மீன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஃபிஷ்ஷை மேரினேட் தான் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு வந்து பத்து துண்டு சீலா மீன் எடுத்திருக்கோம். இதை வந்து சில ஊரில் வஞ்சர மீன்னு சொல்லுவாங்க. அது கூட அந்த ஃபிஷ் கூடவே ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு ஸ்பூனு, Chilli powder ஒரு ஸ்பூனு, சால்ட்டு தேவையான அளவு, மஞ்சத்தூள் போட்டு நம்ம நல்லா பெரட்டிக்கலாம். இது அப்படியே ஒன் ஹவர் கிட்டே மேரினேட் பண்ண விட்டுடலாம். அடுத்து நம்ம ஒரு பிரியாணி பாட் எடுத்து அடுப்பில் வச்சு அதிலேயே கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அந்த தேங்காய் எண்ணெயிலேயே நம்ம ஆல்ரெடி மேரினேட் பண்ணி வச்சுருக்க ஃபிஷ்ஷெல்லாம் சேர்த்து அதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மீன் நல்லா ரெண்டு பக்கமே ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ஃபிஷ் எடுத்து நம்ம ஓரமாக வச்சுக்கலாம். அப்புறம் அதே எண்ணெயிலேயே ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு, கொஞ்சமாக பட்டை சேர்த்து அதை லைட்டாக க்ரஷ் பண்ணிவிட்டு அதையுமே அந்த எண்ணெயில் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அது கூட வாசத்துக்காக நம்ம ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அது கூடவே நாலு தக்காளியை நல்லா சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி சீக்கிரம் வதங்குறதுக்காக கொஞ்சம் சால்ட்டுமே சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா அது கூட ரெண்டு பச்சை மிளகாயை கீறி சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை மிக்சியில் போட்டு கொர கொரன்னு அரைச்சி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு ஸ்பூன் சேர்த்து அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கூடவே கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, ரெண்டு கை நிறையா புதினா மல்லியை நல்லா சாப் பண்ணி ஆட் பண்ணி அதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு அது நல்லா வெந்ததுக்கப்புறமா அது கூடவே அரை கப் தயிர், அரை கப் தேங்காய் பால், ரெண்டு ஸ்பூன் லெமன் ஜூஸு, அரைச்ச பாதாம் அண்ட் முந்திரி ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணி அதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருக்க ஃபிஷ்ஷை அந்த மசாலாவில் போட்டு நல்லா மேலே கீழேமா பெரட்டி விட்டுட்டு அதை ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே வச்சுட்டு அந்த ஃபிஷ்ஷை மட்டும் தனியாக எடுத்துடலாம். அதுக்கப்புறமா ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருக்க மீன்லேயே ஒரு ரெண்டு மூணு மீனை எடுத்து அதை நல்லா பிச்சு போட்டு நம்ம மசாலாவில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து நம்ம அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்துடலாம். நம்ம வந்து அஞ்சு கப் அரிசி எடுத்திருக்கோம். ஸோ அது ஒரு கப்புக்கு ரெண்டு கப் தண்ணி அப்படின்ற அளவில் நம்மளுக்கு பத்து கப் தண்ணி வரும். ஆனால் நம்ம குறைச்சி ஒம்பது கப் தண்ணியாக எடுத்திருக்கோம். தண்ணி சேர்த்து மூடி போட்டு தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி கழுவிட்டு ஊற வச்சுருக்க அஞ்சு கப் அரிசியை வந்து நம்ம இந்த பாத்திரத்தில் சேர்த்துடலாம். அரிசி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மூடியை போட்டு மூடி அதை அப்படியே ஒரு டென் மினிட்ஸ் வரைக்கும் குக் ஆகிறதுக்காக வெயிட் பண்ணலாம். டென் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் இன்னொரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இன்னொரு வாட்டி கூட அதை மூடி ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் வரைக்கும் அதை அப்படியே அடுப்புலேயே வைக்கலாம். அடுத்து அதை தம் போடுறதுக்காக நம்ம ஒரு தோசைக்கல் எடுத்து அடுப்பு வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சதுக்கப்புறமா அந்த பிரியாணி பாட்டை எடுத்தும் தோசைக்கல் மேலே வச்சிடலாம். வச்சுட்டு எல்லாம் ஓகே அப்படின்றத செக் பண்ணிவிட்டு அதுலேயே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு கீ சேர்த்துக்கலாம் இன்னும் கொஞ்சம். அடுத்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க மீன் எடுத்து அப்படியே மேலே அழகாக அடுக்கிடலாம். அடுக்கினதுக்கப்புறமா கொத்தமல்லி இலையை நல்லா பொடிசாக நறுக்கி அதையுமே நம்ம மேலே தூவிடலாம் நல்லா. நம்ம எப்பயும் தம் போடுறதுக்காக அலுமினியம் ஃபாயில் யூஸ் பண்ணுவோம். நம்மக்கிட்ட அந்த அன்னைக்கு இல்லாதனால நம்ம நியூஸ் பேப்பர் எடுத்து கவர் பண்ணிவிட்டு லிட்டை க்ளோஸ் பண்ணி மேலே வந்து வெயிட்டை போட்டு அதை அப்படியே அடுப்பில் வச்சிடலாம் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் கிட்ட. ஸோ ஆவி வெளியே போகாமல் உள்ளேயே ஸ்மெல் நின்று டேஸ்டியான Fish Biryani ரெடி ஆயிரும். அவ்வளோதான், ஒரு சூப்பர் டூப்பரான Fish Biryani வந்து ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி இருந்துச்சு அப்படின்னு நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து என்ன ரெசிபி நம்ம செய்யலாம் நம்ம சேனலில் அப்படின்றதையும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் பாய்.
சூப்பராக இருக்கு.